அச்சு அசல் எம்ஜிஆர் போலவே ஒரு நபர் இருக்காரு. அவரோட வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை கடைசியில் அட்டாச் பண்ணுறேன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு அழைக்கப்பட்டு மக்களால் கொண்டாடப்பட்டவர் தான் முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். சினிமா மற்றும் அரசியல் அப்படின்னு இரண்டிலும் தனக்கென்று தனி இடத்தை பிடிச்சாரு. நாளை நமதே, நம் நாடு, அன்பேவா, அடிமை பெண் என பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. அதே போல அரசியல்ல தோல்வியை காணாத முதலமைச்சரா தமிழகத்தை ஆண்டாரு. இன்றளவும் தமிழ்நாட்டில் ஒரு மனிதரை தெய்வமா பாக்குறாங்கன்னா அது எம்ஜிஆர் அவர்களை தான். இப்படி பல பெருமைக்கு சொந்தக்காரரான எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மறைந்தாரு. உலகத்துல ஒருவரை போல் ஏழு பேர் இருப்பாங்க அப்படின்னு பலரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒருவரை போல அச்சசல் அப்படியே மற்றொருவர் இருப்பது மிகவும் ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்களை அப்படியே உரிச்சு வைத்திருக்கும் நபர் ஒருவரோட வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் அடிமை பெண் படத்துல வரும் எம்ஜிஆர் போலவே இவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேரு டேனியல்.
ஆ, எந்த ஊரு?
நான் இத்தாலியிலிருந்து வந்தேன்.
இத்தாலியில இருந்து வந்தீங்க.
ஆமா ஆமா.
இங்க என்ன பண்றீங்க?
நான் படிக்கிறேன்.
என்ன படிக்கிறீங்க?
ஆ, நான் டெவலப்மெண்ட் ஸ்டடி.
உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.